திராவிட முன்னேற்றக் கழகம் சமூக நீதி பேசுகிற இயக்கமா என்றால் இல்லை. இன்றைக்கு RSS, Sangh Parivar, Bajrang Dal போன்ற அமைப்புகள் எல்லாம் பறையர்களையும் பள்ளர்களையும் இழிவு சாதிக்குள்ளே தான் வைத்திருக்கிறதே ஒழிய அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதே இடத்தில் தான் திராவிட முன்னேற்றக் கழகமும் இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் 100க்கு 90 விழுக்காட்டைச் சேர்ந்தவர்கள் சாதி வெறி தனத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திமுகவை வசைப்பாடினால் விசிகாவுக்கு வலிக்கிறது. ஏன் அதை அண்ணன் திருமா கண்டிக்கவில்லை? கள்ளக்குறிச்சியில் 70 மரணங்கள் என்று நாடகம் ஆடுகிறது இந்த அரசு. 92 பேர் மரணமுற்றிருக்கிறார்கள். அப்ப இந்த அரசு எல்லாத்தையும் மூடி மறைக்கிறது. ஏதோ இலவச பேருந்தையும் மாதம் 1000 ரூபாய் பணம் கொடுக்கிறோம் என்கிற பாதையில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற இருமாப்போடு இருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறினால் கம்யூனிஸ்டவாதிகளும் வெளியேறி விடுவார். திமுக கூட்டணி சிதறும். விடுதலை சிறுத்தைகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு பயணிப்பதற்கான காலச்சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. காத்திருங்கள். மற்ற ஜாதிகளில் தலைவர் உருவானால் ஜாதி பார்ப்பதில்லை. ஆனால் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பிலே ஒரு தலைவன் உருவானால் ஜாதி பார்த்து ஒதுங்குகிற தட்டு திரிகிற தரிகட்ட இனமாக தமிழ் தேசியம் இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை நம்பி களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். மாற்று இயக்கங்கள் சரியாக இருக்கிறதா என்றால், நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அதிமுக பாரதிய ஜனதாவோடு தேர்தல் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. யாருடன் போய் இவர் சனாதன கோட்பாடுகளை ஒழிப்பதற்கு போராட முடியும்?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thirumavalavan அவர்கள் வந்து இப்போ தமிழக அரசியல்ல வந்து மறுக்க முடியாத ஒரு தலைவராக வந்து உருவெடுத்திருக்கிறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ எந்த ஒரு கட்சியில் ஆரம்பிச்சாலும் மாற்றி மாற்றி விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. ஆனா thirumavalavan அவர்களுடைய பெயர் சொல்லும் பொழுது ஒரு மரியாதை பொருந்தி தான் வந்து அந்த இடத்துல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இருப்பினும் திமுகவில் கூட்டணியில இருக்கிறாங்க. அவங்களுக்கு உகந்த அந்த ஒரு மரியாதையோ அவங்க டிமாண்ட் பண்ணக்கூடிய சீட்ஸோ அங்க வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. இல்லை இவங்க எந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எந்த ஒரு விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தாலுமே வந்து அதுக்கான ஒரு தீர்வு வந்து திமுக தரப்புல இருந்து கிடைக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல thirumavalavan அவர்கள் அந்த திமுக கூட்டணியில இருக்கிறத பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ்நாட்டின் வரலாற்று தலைவன், வரிப்புலிகளின் எதிர்கால நம்பிக்கை. தமிழ்நாட்டு வீதிகளில் எமது இனமானத்துடைய தலைவனை சேரிகளுக்குள்ளும் கொண்டு போய் சேர்த்த பெருமையாளன். மற்ற ஜாதிகளில் தலைவர் உருவானால் ஜாதி பார்ப்பதில்லை. ஆனால் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பிலே ஒரு தலைவன் உருவானால் ஜாதி பார்த்து ஒதுங்குகிற தட்டு திரிகிற தரிகட்ட இனமாக தமிழ் தேசியம் இருக்கிறது. அண்ணன் திருமா சொல்லுவார், நான் மாற்று சமூகத்தில் பிறந்திருந்தால் முதலமைச்சர் என்பார். அவ்வளவு அழுக்கு படிந்த கரைகளோடு தான் தமிழ்நாட்டு அரசியல் தளம் இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடர்ந்து ஆதரிக்கிறார் என்பதில் அவர் எடுத்து வைக்கிற அரசியல் நிலைப்பாடு என்பது பொருத்தமானதாக இருந்தாலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான சூழல் வேறு வழி இல்லாமல் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை நம்பி களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். மாற்று இயக்கங்கள் சரியாக இருக்கிறதா என்றால், நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அதிமுக பாரதிய ஜனதாவோடு தேர்தல் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. யாருடன் போய் இவர் சனாதன கோட்பாடுகளை ஒழிப்பதற்கு போராட முடியும்? அதிகார மையத்திலே 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருந்தும் கூட சேரிகளில் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடியை ஏற்ற முடியவில்லை என்று மனசு ஆதங்கப்பட்டு பேசுகிறார். திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதுமே தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான பேரியக்கம் என்பதில் மாற்று கருத்தில்லை. 1967களில் வெண்மணி நிகழ்வு 46 சேரி மக்கள் உயிரோடு தீ வைத்து கொளுத்தப்பட்டது திமுகவில் தான். சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்றக் கழகம் இதுவரை சமூக நீதியை கடைபிடித்திருக்கிறதா என்றால், சமத்துவபுரத்தை உருவாக்கினார்கள், சமத்துவ சுடுகாட்டை ஏன் உருவாக்கவில்லை என்கிற கேள்வி இருக்கிறது. இன்றும் தமிழ்நாட்டில் 632 இடங்களில் இரட்டை குவளை முறைகள் இருக்கிறது. சேரிகள் சேரிகளாகவே இருக்கிறது. ஆதிக்கவாதிகளுடைய தெருக்களில் இருக்கிற கோயில்களுக்குள் நுழைய முடியவில்லை. இந்து மதத்தில் தான் இருக்கிறார்கள். இந்துத்துவவாதிகள் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு RSS, Sangh Parivar, Bajrang Dal போன்ற அமைப்புகள் எல்லாம் பறையர்களையும் பள்ளர்களையும் இழிவு சாதிக்குள்ளே தான் வைத்திருக்கிறதே ஒழிய அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதே இடத்தில் தான் திராவிட முன்னேற்றக் கழகமும் இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் யாரேனும் ஒருவர் தொல்குடி வகுப்பை சார்ந்தவர்கள் அதிகாரப்பீடத்திற்கு வர முடிந்ததா, தலைமை பீடத்துக்கு வர முடிந்ததா என்றால் இல்லை. ஆ ராஜா இருக்கிறார், கதறுகிறார், பெரியாரின் தொண்டராகவே பரிணமித்து அரசியலில் பயணிக்கிறார். ஆனால் அவருக்கான அங்கீகாரம் ஒரு துணை பொதுச் செயலாளர் என்கிற லெவல் தான். பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? பெரியாருடைய கொள்கைகளை முழுமையாக பேசி வருகிற ஒரே நபர் தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆ ராஜா மட்டும்தான். ஆனால் அவருக்குரிய அங்கீகாரம் இருக்கிறதா என்றால் இல்லை. காரணம், அவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் 100க்கு 90 விழுக்காட்டைச் சேர்ந்தவர்கள் சாதிவெறி தரத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எவரும் சமூக நீதியை பின்பற்றவில்லை. ஒரு கிராமத்தில் போய் நீங்கள் திமுக கிளை செயலாளராக இருக்கிறவன்ட்ட பாருங்கள், சாதி வெறி அவ்வளோ ஊறி போய் கிடக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு, சேலம் மாவட்டத்தில் அண்மையிலே திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர் ஒருத்தன் ஒரு தம்பியை போட்டு அடித்து எப்படா நீ கோயிலுக்குள்ளே வந்தான்னு மிதிக்கிறான். அவனை கட்சியை விட்டே நீக்கினாங்க, திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க. எப்படி இந்த அணுகுமுறை? திராவிட முன்னேற்றக் கழகம் சமூக நீதி பேசுகிற இயக்கமா என்றால் இல்லை.
சரி, இப்போ thirumavalavan அவர்கள் வந்து இந்த கட்சியில இருக்கிறாரு. இத்தனை வன்கொடுமைகள் வந்து இப்ப தலித்துகளுக்கு எதிராக நடக்கும் பொழுதும் thirumavalavan அவர்கள் இத்தனையும் சகிச்சுக்கிட்டு அந்த கூட்டணியில இருக்கிறாரு. அப்போ அவர் துரோகம் செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த கூட்டணியில இல்லாம விடுதலை சிறுத்தைகள் தனித்து நின்றால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமா? அதாவது எம்எல்ஏக்கள் சீட்டோ எம்பி சீட்டோ கிடைச்சிருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, அதுதான் அதிகார மையத்தை நோக்கி தான் அவர் காயை நகர்த்துகிறார். அதை தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. ஆனால் இன்னொன்றையும் நீங்கள் பேசியாக வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்ததால் தான் 4 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்கள் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் 38 எம்பிக்களை வைத்திருக்கிறது இல்லை. அதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார்? விடுதலை சிறுத்தைகள் தானே. 200 சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார்? விடுதலை சிறுத்தைகள் தானே. தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் தானே வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார்கள். அப்போ அதை யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே ஏன்?
அப்போ தனித்து நின்றால் விசிகவினால இதை பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த கூற்றை எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற தொண்டர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்களிப்பார்கள். விடுதலை சிறுத்தைகளுக்காக சேரி மக்கள் ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பார்களா? எப்படி தனித்து நிற்க முடியும்? ஒன்று, விடுதலை சிறுத்தைகளை பிற சமூகத்தினர் ஏற்றுக்கொள்கிறார்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்றுக்கொள்வார்கள், ஏன்னா அவங்க வேற ஜாதி. அதிமுகவை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் வேற ஜாதி. காங்கிரஸை கூட ஏற்றுக்கொள்வார்கள், அது வேற ஜாதி. ஆனால் ஒரு பறையனாக இருக்கிறவனோ பல்லனாக இருக்கிறவனையோ ஆளுமைத்தன்மையோடு இருக்கிற ஒரு இயக்கமாக இருந்தால் ஏன் அதை விட்டொழிக்கிறார்கள்?
சார், இப்போ திமுக இத்தனை எம்பிகள் எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தை இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அது எப்படி சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
ஒவ்வொரு தொகுதியிலும், நாடாளுமன்ற தொகுதியிலும் குறைந்தது தாழ்த்தப்படுத்தப்பட்டவருடைய வாக்கு வங்கி 4லிருந்து 5 லட்சம் வாக்குகள் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு குறைந்தது ஒரு 2.5 லட்சம் வாக்குகள் எல்லா தொகுதிகளிலும் இருக்கிறது. 2.5 லட்சம் ஓட்டு என்பது கிட்டத்தட்ட 4லிருந்து 6% வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதை நீங்கள் பார்த்தீர்களேனால், இன்றைக்கி மாணிக் தாகூர் வெற்றி பெற்றது செல்லாது என்கிற அளவிற்கு உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை கையிலே எடுத்து விசாரிக்க தொடங்கியிருக்கிறது. அவர் நின்ற தொகுதியில் கேப்டன் அவருடைய புதல்வர் பிரபாகரன் அந்த வழக்கை தொடுத்தார். பித்தலாட்டங்கள் நடக்கிறது, தேர்தலில் அணுகுமுறைகள் மாற்றப்படுகிறது, தேர்தல் கமிஷனையே ஏமாற்றுகிறார்கள். ஆக தமிழ்நாடு முழுவதும் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுடைய ஓட்டுக்கள் சிதறி கிடக்கிறது. ஆனால் ஒருங்கமைக்கிற வேளையில்தான் அண்ணன் திருமா தொடர்ந்து முயற்சித்து போராடி கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருங்கிணைக்க முடியவில்லை. கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையில் 62 வயதில் சுமார் 50 ஆண்டுகளாக இந்த மக்களுக்காக அவர் களத்தில் நிற்கிறார். 12 வயதில் அவர் இந்த மக்களுக்காக போராடத் தொடங்கினார் கிராமத்தில்.
26 வயதில் களத்திற்கு வந்து விட்டார். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக அரசியல் தளத்தில் இருந்தாலும் இந்த மக்களை ஒருங்கிணைக்க முடியவில்லை என்று வேதனைப்படுகிறார் அண்ணன் திருமா. ஆனால் இந்த ஓட்டுக்களை கபலீகரம் செய்பவர்கள் யார்? விடுதலை சிறுத்தைகள் எந்த கூட்டணியில் போய் சேர்கிறதோ அங்கே அந்த ஓட்டுகள் கபலீகரம் செய்யப்படுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தான் முதன்மை காரணம்.
ம்.
ஆனால் அந்த பேரியக்கத்தை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பல வகைகளில் முயற்சிக்கிறது. எடுத்துக்காட்டு, அன்பிற்குரிய அண்ணன் adhav arjuna அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்திலே இருக்கிற போது சொன்னார், மன்னராட்சி தத்துவம் நடக்கிறது என்று சொன்னார். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கோபம் வந்ததோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்களுக்கு அவ்வளவு வெறுப்பு வந்தது. திமுகவை வசைப்பாடினால் விசிகாவுக்கு வலிக்கிறது. ஏன் அதை அண்ணன் திருமா கண்டிக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ம்.
adhav arjuna எந்த இடத்திலும் விடுதலை சிறுத்தைகளை திட்டவில்லை, எந்த இடத்திலும் தலைவரை வசைபாடவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை ஆதவ் அர்ஜுனாவை திட்டினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கிற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து, அப்பொழுது அவர் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர், அந்த ஆளுக்கு அறிவில்லைன்னு சொல்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு அறிவில்லையா என்று விடுதலை சிறுத்தைகள் கொதித்திருக்க வேண்டுமா வேண்டாம் இல்லையா? நான் கேட்கிறேன், விடுதலை சிறுத்தைகளில் இருந்த adhav arjuna திமுகவை திட்டினார் என்பதற்காக ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கினீர்கள். ஆதவ் அர்ஜுனாவை திட்டியதற்காக உதயநிதியை திமுக கட்சியை விட்டு நீக்கியதா? அதிகார மையம் எப்படி குவிந்து கிடக்கிறது பாருங்கள்.
இப்போ adhav arjuna பேசுனதுக்கு காரணம் திமுகவில இருந்து விசிகவை பிரிச்சு கொண்டு வரணும், விஜயோடைய கட்சிக்கோ இல்லைன்னா vck இருக்கிறதுனால தான் திமுக வெற்றி பெறுது, அந்த ஒரு விஷயத்தை வந்து உடைக்கணும், கூட்டணி பலமா இருக்குது, இந்தியா கூட்டணி அப்படின்றது பலமா இருக்கிறத விரிசல் கொண்டு வரணுங்கிறதுக்காகவே இக்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருடைய கருத்தை வந்து அவரே வந்து சொல்றாரு, கருத்து வந்து இவர்கிட்ட உடன்படாத கருத்தா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே.
அப்படியெல்லாம் இல்லை, நடக்கிற அடக்குமுறைகளை கண்டு கண்டு கொதிப்படைந்து தான் adhav arjuna அந்த அறிக்கையை கொடுக்கிறார்.
ம்.
அதான் நீங்கள் முதல்ல பார்க்கணும்.
ம்.
வேங்கவயலில் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறதா? நாங்குநேரி மாணவன் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறதா?
ம்.
தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறதா?
ம்.
எந்த இடத்திலும் எந்த பிரச்சனையும் அவர்கள் தீர்க்கவில்லை. சகோதரி ஸ்ரீமதியினுடைய மரண வழக்கு என்ன நடந்தது? தாயே முதன்மை குற்றவாளியாக்கி வைத்திருக்கிறார்கள். வேங்கவேலில் குடித்தவர்களே குற்றவாளியாக்கி வைத்திருக்கிறார்கள். எத்தனை நாளைக்கு யார் பொறுப்பா? இதைத்தான் அண்ணன் adhav arjuna அவர்கள்
கள்ளக்குறிச்சியோடைய இஷ்யூவையும் பார்க்கும்போது அதுவும் அதே.
கள்ளக்குறிச்சியில் 70 மரணங்கள் என்று நாடகம் ஆடுகிறது இந்த அரசு. 92 பேர் மரணமுற்றிருக்கிறார்கள். 60க்கும் மேற்பட்டவர்களுக்கு கண் பார்வை போனது. இதெல்லாம் கணக்கில் எடுத்ததா அரசு? களத்திலே நின்றவன் நாள்லாம்.
அப்போ இந்த அரசு எல்லாத்தையும் மூடி மறைக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் இருக்கிற வழக்குகள்லாம் முடிச்சிருவாங்க. எப்படி முடிப்பாங்க? நான் வந்து உங்களை கொலை செய்ய போகிறவன்னா கொலை செய்தவன் குற்றவாளி அல்ல, கொலை செய்யப்பட்டவன் குற்றவாளி என்கிற இடத்திற்கு இந்த அரசு தள்ளுகிறது.
ம்.
அவன் தான் கத்தி எடுத்துகிட்டு வந்தல, நீ ஏன் இங்கே போன, அதனால் உன் மேலே தான் குற்றம். அப்படித்தான் வேங்கவயலும் கள்ளக்குறிச்சியும் இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது.
ம்.
ஆகையால் திராவிட முன்னேற்றக் கழக அரசு மக்களுக்கான அரசாக அல்ல. இவர்கள் ஏதோ இலவச பேருந்தையும் மாதம் 1000 ரூபாய் பணம் கொடுக்கிறோம் என்கிற பாதையில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற இருமாப்போடு இருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறினால் கம்யூனிசவாதிகளும் வெளியேறி விடுவார்கள். திமுக கூட்டணி சிதறும். அந்த நாளைத்தான் நானும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.
சார், அப்படி கூட்டணி விரிசல் விட்டு கூட்டணியில இருந்து எல்லாரும் விலகி வந்துட்டாங்க, திமுக தோக்குது அப்படின்னே வச்சுக்கிட்டாலுமே அடுத்ததாக தமிழ்நாட்டை ஆளப்போவது யார், அதுக்கு தகுதியான ஒரு கட்சி அப்படின்னா நீங்க யாரை சொல்வீங்க? அப்படி அதுக்கான கேள்வி எழுது இல்லையா?
திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் எனது இரு கண்களால் பார்க்கிறேன் என்று தொடக்கம் முதலே அறிவித்த விஜய் அவர்கள் ஏன் இந்த நாட்டை ஆளக்கூடாது?
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் இந்த தேசத்தை கட்டமைத்து ஆண்டார்களா இல்லையா?
ம்.
இன்றைக்கு பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் அஞ்சலையம்மாளையும் வேலுநாச்சியாரையும் தனது கொள்கை தலைவர்களாக ஏற்றிருக்கிற விஜய் அவர்கள் ஏன் இந்த களத்திற்கு வரக்கூடாது? ஏன் அவர் கரம் வலுப்படக்கூடாது?
ஆனா அவர் களத்துக்கே வரமாட்டாரு, மக்களுடைய பிரச்சனைகளை பேச மாட்டாரு, திராணி இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது ஒரு தலைவன் இன்றைக்கு ஆகியிருக்கிறாரு. ஆகி அந்த குழந்தை இப்போ தான் தரிச்சிருக்கு, இன்னும் பிறக்கலை. 2026 தான் அந்த குழந்தையை பிறக்க போகுது.
ஆனா அவர் சனாதானத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய வகையில தோற்றம் இருக்குது. அவர் வந்து பாசிசமும் பாயாசத்தையும் வச்சு விளையாடுறாரு, பாசிசம்னுடைய கோர முகம் தெரியல, பாசிசம்னு சொல்லி பாஜகவை நேரடியாக விமர்சனம் பண்ண மாட்டாரு, இப்படி பல விஷயங்கள் இருக்கே.
இதுதான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதுதான் அரசியல் தன்மை.
ம்.
பாயாசமும் பாசிசமும் ஒன்றுன்ட்டார். இங்கே இருக்கிற சமூக நீதி அரசு சமூக நீதி அரசு அல்லது. இன்னமும் ஊருக்கு 2 சுடுகாடு இருக்குல்ல, சாதிக்கு ஒரு சுடுகாடு இருக்குல்ல, இது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்?
ம்.
சரி, இன்னும் தனியாக தானே கிடக்குது. அப்போ பாரதிய ஜனதாவுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். சார், ஆனா விஜய் அவர்களுடைய
பெரியாரை கொள்கையாக ஏற்றுக்கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகம் பெரியார் வழியில் நடக்கிறதா? எங்கே நடந்திருக்கு? தமிழ்நாட்டில் தான் அதிக திருத்தலங்கள் இருக்குது. கடவுளை நினைப்பவன் முட்டாள்னு சொன்னார் பெரியார். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவில்கள் உருவாக்கப்படுகிறது இந்த மண்ணில். மக்களை முட்டாளாக்குகிறது இந்த அரசுகள். விஜய் அவர்கள் சொன்னார், எங்களுடைய கொள்கை தலைவர்களை நாங்கள் முன்னெடுத்து அரசியல் களத்திற்கு வருகிறோம்.
ஆனா கொள்கை தலைவரை வந்து மாற்றி மாற்றி அவரை வைத்து விளையாடும் பொழுது அதுக்கான எந்த ஒரு குரலும் வந்து அவர் எழுப்பல அப்படின்ட்டு சொல்றவங்க.
ஏன் அமைதியாக இருக்கிறாருன்னா, எப்போதுமே அதான் நான் முதவே சொன்னேன், குழந்தை கருவை விட்டு வெளியில் வந்து வான்னு கத்துனாத்தான் அந்த குழந்தை என்ன குழந்தை நான் அப்படிங்கிறதே கண்காணிக்க முடியும்.
ஓராண்டு ஆயிருச்சு, இன்னும் எத்தனை காலங்கள் எடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
2026 ஏம்மா 10 மாதம் குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது என்ன நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
இன்னும் தேர்தல் களத்தையே சந்திக்கலை. மக்கள் மையத்தில் இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்துக்கு நான் வாரேன்னு சொல்லும் போது பதறீங்களே, ஏன் பதறீங்க?
ம்.
வேங்கவயலுக்கு போகிறேன்னு சொன்ன போதே நீங்கள் குடித்தவனே குற்றவாளி ஆக்கிட்டீங்கல்ல.
ம்.
அப்போ உங்களுக்கு பயம் இருக்குல்ல? பயத்தினுடைய வெளிப்பாடு தானே உடனடியாக இதெல்லாம் அறிவிக்கிறீங்க. இப்பொழுது சொல்லுகிறேன், adhav arjuna அவர்கள் அரசியல் தீர்ப்பை எழுதக்கூடிய அளவிற்கு சரியான முகாந்திரமாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விஜயை வழிநடத்தக்கூடிய பொறுப்பிற்கு வந்திருக்கிறார்.
அப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு பின்னாடியோ இல்ல விஜய் அவர்களுக்கு பின்னாடியோ பாஜக இருந்து செயல்படுதுன்னு சொல்லக்கூடிய கருத்து பொய்ன்னு சொல்றீங்களா?
பொறுத்திருங்கள். எப்படி அது உண்மையாக இருக்க முடியும்னு நான் கேட்குறேன்.
ம்.
உங்களை எதிர்த்தா உடனே பிஜேபி அஜெண்டாவா?
ம்.
அது என்ன அணுகுமுறை? உங்களை திட்டுனா உடனே பாஜக அஜெண்டாவா? அது இல்லை. தமிழக வெற்றி கழகம் தெளிந்த நீரோடையில் பயணிக்கிறது, தொடங்கியிருக்கிறது. நிறைய ஆளுமைகள் கட்சிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும்
சீமான் அவர்கள் எப்படி வர்றாரோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் வரப்போறாரு. சீமான் அவர்கள் கூட ஆரம்பத்துல வந்து நல்லபடியாக தான் தெரிஞ்சாரு. அதே மாதிரி விஜய் அவர்களும் பின்னாடி இதே மாதிரி தான் இருப்பாருன்ற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் இருக்கே சார்.
ஒரு செய்தி, சீமானையும் விஜயையும் நீங்கள் ஒப்பிடாதீங்க.
அவர் கூட கள அரசியல் பண்ணாரு, விஜய் அவர்கள் இன்னும் வரலன்றதான்னு சொல்றாங்க.
இல்லை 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 நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ம்.
விஜய் அவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அரசியல் தளத்துக்கு வராரு. ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஹை பிச்சில் இருக்கிற ஒரு ஆளுமை நிறைந்த நடிகர் அவர் இன்றைக்கு அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களுக்காக நான் கலப்பேன், ஏன் அமைதியாக இருக்கிறாருன்னு இப்போ சொல்லவா?
ம். ம்.
கடைசி படம் முடியட்டும்னு இருக்கிறாரு. அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் அரசியல் வேலையை பார்ப்பார்.
ஏன் அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே சார்?
ஏன்னா அவரை நம்பி 500 கோடி ரூபா போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க.
ம்.
அந்த 500 கோடி ரூபாய்க்கு அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அந்த ப்ரொடியூசர் வந்து கவிழ்ந்து வீட்டுக்கு போயிடக்கூடாது. அந்த ஒரே காரணத்திற்காக ஒப்பந்தம் கையெழுத்து. ஏன்னா விஜய் நடித்த அத்தனை படங்களும் வெற்றி படங்கள். அப்போ உள்ள 1-2 படங்கள் வேணா தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் எந்த விதத்திலும் நாம் எடுக்கிற அரசியலுக்காக அந்த படம் வீழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக, ஏன்னா அவரை வீழ்த்துவதற்கு பல்வேறு வகைகளில் இன்றைக்கி திமுக சதி வேலை செய்திருக்கிறது. அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது தேட்டர்களே கொடுப்பாங்களாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இந்த அடக்குமுறைகள் இன்னும் இப்போவே தொடங்கிருச்சு. அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, நம்மை நம்பி வந்த தயாரிப்பாளர்கள் எந்த இடத்திலும் வீழ்ந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிற காரணத்தால் தான் இன்னும் முழுமையான அரசியலை பேசாமல் அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக புஸ்லி ஆனந்த் கலந்து கொள்கிறார்.
ம்.
இல்லை நாங்கள் வந்து பாயாசம் நடத்துகிற ஆளுங்கட்சி, அதுக்கு நாங்கள் வர முடியாதுன்னு சொல்லலையே. மக்கள் பிரச்சனைகளே இல்லை யார் அப்புறம் இல்லை
இவங்களும் தவெகவை கட்சியாகவே நாங்க மதிக்கல அப்படின்னு சொல்லி அவங்களும் கூப்பிடாமையும் இல்ல சார், அவங்களும் கூப்பிட்டுருக்குறாங்க இல்லையா?
மதிச்சு தானே கூப்பிட்றாங்க.
ஆ.
மதித்து கூப்பிடலை, பயந்து கூப்பிட்றாங்க.
ஓ.
நீங்கள் அதை பார்க்கணும். நீங்கள் நாளைக்கு சிக்கல் ஒருவேளை பாருங்கள், நீங்கள் நான் பொறுத்திருந்து பாருங்கள், திமுக கூட்டணி உடைகிறது, மாற்றமில்லை.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் தமிழக வெற்றி கழகத்தோடு பயணிப்பதற்கான காலச்சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. காத்திருங்கள்.
ஓகே சார், நீங்க தவெகவும் விசிகாவும் இணையும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. வரக்கூடிய தேர்தல்லையோ இல்லை அதுக்கு பிற்பாடு எப்படி நடக்க போகுது, நம்மளுடைய தமிழக அரசியல் எப்படி மாறப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல தகவல்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.